முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், பொங்கல் பண்டிகையின் வரலாறு என்ன? சோழர் காலத்தில் பொங்கல் எப்படி கொண்டாடப்பட்டது? தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் திருவிழா தமிழரின் வாழ்வியலோடு, குறிப்பாக உழவு தொழில் செய்து வரும் சமூகத்தோடு இணைந்த நன்றி தெரிவிக்கும் விழாவாகும். உழவர்கள் தமது உழைப்பிற்கும் தங்களுக்கு உதவிய இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த விழாவை கொண்டாடி வருகின்றனர். பயிர் தொழில் செய்பவர்களின் வாழ்வின் உற்பத்தி சார்ந்த இந்த விழா மத உணர்வும் இன உணர்வும் கடந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் பண்பாட்டின் வெளிப்பாடாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளாக உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்களால் கொண்டாடப்பட்டு வரும் இந்த பொங்கல் விழா எப்போது துவங்கியது? பொங்கலுக்கு இருந்த மற்றொரு பெயர் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவினை பற்றி கல்வெட்டு ஆய்வாளரும் எழுத்தாளருமான குடவாயில் பாலசுப்பிரமணியன் அவர்கள் பிபிசி தமிழிடம் தொலைபேசியில் விவரித்தார். பொங்கல் என்ற வார்த்தையின் வரலாறு குறித்து அவர் பேசுகையில், கடந்த காலங்களில் பொங்கல் என்ற வார்த்தை நேரடியாக பயன்படுத்தப்படவில்லை என்ற போதிலும் அதற்கான மாற்று வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு உள்ளன. அக்காலத்தில் இது அறுவடை திருவிழா என்று அழைக்கப்பட்டது. அதே நேரத்தில் தற்போது இந்த விழாவை மகர சங்கராந்தி என்று பிற மொழி பேசுபவர்கள் கொண்டாடி வருகின்றனர் என தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், ஏனென்றால் அக்கால அரசர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளின் எல்லை பரந்து விரிந்திருந்தது ஒரு காரணம். எனவே அந்தந்த பகுதி மக்களின் சொல் வழக்கிற்கு ஏற்ப பேசிய மொழி அடிப்படையில் பொங்கல் பண்டிகையை குறிக்க வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு உள்ளன என தெரிவித்தார். சோழர் காலத்தில் பொங்கல் எப்படி கொண்டாடப்பட்டது? சோழர் காலத்தில் பொங்கல் எவ்வாறு கொண்டாடப்பட்டது என கூறி குடவாயில் பாலசுப்பிரமணியன், பொங்கலை பற்றிய வரலாற்று ஆதாரம் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கிடைக்கின்றது. முதலாம் ராஜேந்திரன் காலத்து திருவொற்றியூர் கல்வெட்டு புதுயீடு விழா என பொங்கலை குறிக்கிறது. புதுயீடு என்பது முதல் அறுவடை எனப்படும். அதை போல கங்கை கொண்ட ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டில் மகர சங்கரமண பெரும் பொங்கல் என்ற குறிப்பு உள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தைப்பொங்கல் தினத்தில் ராஜேந்திர சோழன் தனது பரிவாரங்களோடு காவிரியில் புனித நீராடியதற்கான கல்வெட்டு ஆதாரம் உள்ளது என்று கூறினார். மேலும் கூறுகையில் புறநானூற்று பாடலிலும் பரிபாடலிலும் பொங்கல் விழா குறிப்பிடப்படுகிறது. அறுவடை திருநாளான பொங்கல் விழாவினை நெற்பல பொலிக பொன்பெரிது சிறக்க என பழந்தமிழ் இலக்கியமான ஐங்குறுநூறு கூறுகிறது. தமிழர்களின் தனித்துவமான விழாவான பொங்கல் பற்றி சீவக சிந்தாமணியில் மங்கையர் வளர்த்த செந்தீப் புதக்க களத்து எழுந்த தீப்பால் பொங்கல் எனும் வரிகள் மூலம் அறிய முடியும் என்று கூறினார். சங்க இலக்கியத்தில் பொங்கல் பற்றி நேரடி தரவு இல்லை. பொங்கல் அன்று இறை வழிபாடு எவ்வாறு இருந்தது என்று விளக்கிய குடவாயில் பாலசுப்பிரமணியன், சங்க இலக்கியங்களும் கல்வெட்டுகளிலும் பொங்கல் பற்றிய நேரடி தரவுகள் இல்லாவிடினும் சில உவமைகளை எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. உத்தராயண சங்கராந்தி நாளை தை முதல் நாளாக அறிஞர்கள் கூறுகிறார்கள் என தெரிவித்தார். மேலும் அந்த நன்னாளையே முதலாம் பராந்தகனின் வேலூர் போருக்கு பழுவேட்டரையர் சார்பாக படையை தலைமை தாங்கிய பரதூரைச் சேர்ந்த படைப்பேரரையன் நக்கன் சாத்தன் என்பவர் இன்றைய கீழப்பழுவூர் ஆலந்துறையார் இறைவனுக்கு ஆண்டுதோறும் தைத்திருநாளன்று ஐந்து நாழி நெய்யால் அபிஷேகம் செய்ய பத்து ஆடுகளை தானம் செய்வாராம். அது மட்டுமின்றி பழுவேட்டரையர் கண்டன் அமுதனின் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசத்தில் மாதந்தோறும் இரண்டு நாழி நெய்யால் அபிஷேகம் செய்ய இருபத்து நான்கு ஆடுகளும், தீபத் திருநாளாம் கார்த்திகை தோறும் நெய் அபிஷேகத்திற்கு ஒரு நாழி நெய்க்கு ஆறு ஆடுகளும், கார்த்திகை விளக்கு எரிப்பதற்கு ஐந்து ஆடுகளும் தானம் தந்து தைத்திருநாளையும் தீபத் திருநாள் விழாவையும் சிறப்பித்து உள்ளார் என்று விரிவாக கூறினார் எழுத்தாளர் குடவாயில் பாலசுப்பிரமணியர்.